சேனலில் இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பிப்ரவரி 5ஆம் தேதிக்கான நடப்பு நிகழ்வுகள் தான் பார்க்க போகிறோம். இதில் முதல் நடப்பு நிகழ்வாக என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மனித மூளைக்குள் ஊடுருவும் நுண்நெகிழிகள், மக்கள் நல்வாழ்வுத்துறை செயலாளர் எச்சரிக்கை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது என்னன்றதை டீட்டெயிலாக பார்த்துருவோம். அதான் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, நுண்நெகிழிகள் மனித மூளைக்குள் ஊடுருவி மறதி நோயை வழிவகுப்பதாக ஆய்வில் கண்டறியப்பட்டுள்ளதாக மக்கள் நல்வாழ்வுத்துறை செயலாளர் சுப்ரியா சாஹூ தெரிவித்துள்ளார் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. பொதுவாக 5 மில்லி மீட்டருக்கும் குறைவான அனைத்து வகையான பிளாஸ்டிக் துகள்களும் நுகழிகளாக கருதப்படுகிறது. இது கண்களுக்கு தெளிவாக புலப்படாத அந்த துகள்கள் புறச்சூழல்கள் முழுவதுமாக ஆக்கிரமித்துக் கொள்வதாக சூழியல் ஆர்வலர் எச்சரிக்கிறார். அமெரிக்காவோட நியூ மெக்சிகோ பல்கலைக்கழகம் அது குறித்து அண்மையில் ஆய்வு ஒன்றை மேற்கொண்டது. அதன்படி என்ன சொல்றாங்க அப்படின்னா, 1997லேருந்து 2024 வரைக்கும் காலகட்டத்தில் மேற்கொள்ளப்பட்ட 12க்கும் மேற்பட்ட உடற்கூறு ஆய்வுல மூளையில நுண் நெகிழிகள் வந்து இருந்ததாக கண்டறியப்பட்டிருக்கு. இது மட்டும் இல்லாமல் சிறுநீரகம், கல்லீரல் அதுலேயும் வந்து இந்த நுண்நெகிழிகள் வந்து இருந்ததா சொல்லி சொல்றாங்க. மனிதனின் உடலில், ரத்தத்துல, விந்துல, தொப்புள் கொடியில, தாய்ப்பால் ஆகியவற்றிலும் நுண்ணெகிழிகள் கலந்திருப்பதாக அதிர்ச்சிகரமான ஒரு தகவலும் வந்து வந்திருக்கு. இது மட்டும் இல்லாம வேற என்ன அப்படின்னா, டிமென்சியா அப்படின்னு சொல்லக்கூடிய மறதி நோயையும் மறதி நோய்க்கு உள்ளாகிறாங்க இந்த நெகிழிகள், இந்த நுண்நெகிழிகள் இருக்க ஆட்கள் எல்லாமே அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரிங்களா? இதனால வந்து மறதி நோயும் ஏற்படுது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அந்த நோய்க்கு பேர் என்ன அப்படின்னா டிமென்சியா அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? இதை கண்டுபிடிச்சு சொன்னது யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, அமெரிக்காவின் நியூ மெக்சிகோ பல்கலைக்கழகம் தான் இதை கொண்டு ஒரு ஆய்வை மேற்கொண்டிருக்காங்க. இதை இப்ப நமக்கு சொன்னது யார் அப்படின்னா, மக்கள் நல்வாழ்வுத்துறை செயலாளர் சுப்ரியா சாஹி அப்படிங்கிறவங்க தான் தெரிவிச்சிருக்காங்க. அனைத்து பள்ளிகளிலும் சூழல் மன்றங்கள் முதல்வர் மு.க. ஸ்டாலின் வந்து அறிவிச்சிருக்காரு. என்ன அப்படின்னா, பருவநிலை மாநாடு நடத்திருக்கோம் இல்லையா, அதை பத்தி தான் இதுலயும் பேசியிருக்காங்க. பள்ளி மாணவர்களுக்கு சூழல் பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்தும் விதமாக பள்ளிகளில் சூழல் மன்றங்கள் தொடங்கப்படும் அப்படின்னு சொல்லி முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. இது எதனால அப்படின்னா, காலநிலை மாற்றம் குறித்து ஆராய இந்திய மாநிலங்களை முதல் முதலாக மாநாடு நடத்தியது தமிழ்நாடு தான். இதுவரை 2 நிலை உச்சி மாநாடுகள் அரசு வெற்றிகரமாக நடத்தியுள்ளது. சரிங்களா? இது மட்டும் இல்லாம இதுல திருவண்ணாமலை மற்றும் கேரளால வயநாடுகளில் வெவ்வேறு இடங்களில் வந்து வெவ்வேறு சம்பவங்கள் வந்து நடைபெற்றுச்சு. அதாவது என்னன்னா, நிலச்சரிவுலாம் ஏற்பட்டுச்சு இல்லையா, இது எல்லாத்தையுமே வந்து பருவநிலை மாற்றம் காரணமாக தான் இது நடைபெற்றுச்சு அப்படிங்கிறதையும் சொல்றாங்க. இது மட்டும் இல்லாமல் சூழல் மன்றங்கள் காலநிலை மாற்றத்தை கல்வித்துறை மூலமாகவே புகட்ட அரசு திட்டமிட்டிருக்கிறது. தமிழ்நாட்டின் எதிர்காலத்துக்கு கனவுகள் அனைத்தும் கல்விதான் அடித்தளமாக இருக்கிறது. அதனால் நம்முடைய அரசு காலநிலை அறிவை ஓர் இயக்கமாகவே முன்னெடுக்க முடிவு செய்துள்ளது. அதனால இந்த சூழல் மன்றம் அப்படிங்கிறத வந்து உருவாக்கியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் வேற என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, வெப்ப அலை மானிட பேரிடராக அறிவிச்சதும் தமிழ்நாடு அரசு தான். இதனால உயிரிழப்பு ஏற்பட்டுச்சு அப்படின்னா 4 லட்சம் வரை நிவாரணம் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வெப்ப அலையை எதிர்கொள்வதற்காக மருத்துவ வசதிகளும் செய்யப்பட்டிருக்கு. இது மட்டும் இல்லாமல் ORS, கரைசல் வழங்குவது மாநில பேரிடர் மேலாண்மை நிதியிலிருந்து இது பயன்படுத்திக் கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் காலநிலைக்கு ஏற்ற வாழ்க்கை முறை அப்படிங்கிற ஒரு புத்தகத்தையும் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து வெளியிட்டிருக்காங்க. கர்ம வீரர் காமராஜர் விருது ஆகியவற்றையும் விருதாளர்களுக்கு முதல்வர் மு க ஸ்டாலின் வழங்கியிருக்காங்க. சரிங்களா? இதெல்லாம் கொடுக்காங்க. சுற்றுச்சூழல் மற்றும் விழிப்புணர்வுகளுக்கான அண்ணா விருது, சுற்றுச்சூழல் சுடரொளி விருது, சுற்றுச்சூழல் செயல் வீரர் விருது, தனிநபர்களுக்கான கர்ம வீரர் காமராஜர் விருது ஆகிய விருது எல்லாம் வழங்கப்பட்டிருக்கு. பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, பொது சிவில் சட்டத்தின் தேவையை ஆராய ஐவர் குழு குஜராத் முதல்வர் அறிவிப்பு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. பொது சிவில் சட்டம் அதற்கான வரைவு மசோதா ஆகியவற்றுக்கு ஆராய ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற நீதிபதி ரஞ்சன் பிரகாஷ் தேசாய் தலைமையில் 5 பேர் கொண்ட குழு அமைக்கப்படுவதாக பூபேந்திர பட்டேல் தெரிவிச்சிருக்காங்க. பொது சிவில் சட்டம் வந்து இப்போதான் வந்து நம்ம அமல்படுத்தணும் இல்லையா? அதை வந்து இதுக்கு முன்னாடி அமல்படுத்தின மாநிலம் எது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா உத்தரகாண்ட். ஓகேங்களா? உத்தரகாண்ட் அப்படிங்கிறது தான் வந்து இப்போ பொது சிவில் சட்டத்தை வந்து அமல்படுத்தின முதல் மாநிலம். சரிங்களா? அதுக்கு அடுத்து குஜராத் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்காக ஒரு ஆராய்ச்சி குழுவை வந்து கொண்டு வந்திருக்காங்க. அதுதான் 5 பேர் கொண்ட குழு. அது யார் தலைமையில் அப்படின்னா ரஞ்சன் பிரகாஷ் தேசாய் அவர்களோட தலைமையில கொண்டு வந்திருக்காங்க. திருமணம், விவாகரத்து, வாரிசுரிமை, தத்தெடுத்தல் ஆகியவற்றை ஒவ்வொரு மதத்தினரும் ஒவ்வொரு வழிமுறைகளை பின்பற்றி வரும் நிலையில் அவற்றை அனைத்து மதத்தினரும் ஒரே வழிமுறையை பின்பற்றுறது தான் இந்த பொது சிவில் சட்டம் அப்படிங்கிறது. சரிங்களா? இதற்காக வந்து ஆராயறதுக்காக தான் வந்து குஜராத் முதலமைச்சர் அவர் பூபேந்திர பட்டேல் அப்படிங்கிறவர் ரஞ்சன் பிரகாஷ் தேசாய் அவர் தலைமையில் 5 பேர் குழுவை வந்து நியமிச்சிருக்காங்க. இது ரிப்பீட்டடாக சொல்கிறேன், எதனால் அப்படின்னா இது ஆராயிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. இது மட்டும் இல்லாமல் இந்த குழு வந்து 45 நாளில் அறிக்கை தாக்கல் செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குஜராத்தின் பொது சிவில் சட்டம் அமல்படுத்தப்பட்டால் பழங்குடியினர் உரிமை பாதுகாக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீதிபதி ரஞ்சன் தேசாய் தலைமையிலான குழு முஸ்லிம் தலைவர்கள் உட்பட பல்வேறு மத தலைவர்களும் கருத்துக்கள் பெறப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம அடுத்து பார்க்க போகிறது என்ன அப்படின்னா 147 புதிய ஆம்புலன்ஸ் சேவை வாகனங்கள் முதல்வர் மு க ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். தமிழகத்துக்கு 108 ஆம்புலன்ஸ் சேவை மேம்படுத்த பொருட்டு 30,029 கோடியில் கொள்முதல் செய்யப்பட்டுள்ளது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. 147 வாகனங்கள் பயன்பாட்டுக்கு முதல்வர் மு க ஸ்டாலின் செவ்வாய்க்கிழமை தொடங்கி வைத்தார். தமிழகம் முழுவதும் தற்போது 1353 அவசர கால 108 ஆம்புலன்ஸ் வாகனங்கள் இயக்கப்பட்டு வருகின்றன. அவற்றில் 98 வாகனங்கள் அடிப்படை வசதி கொண்டவை, 303 வாகனங்கள் மேம்படுத்தப்பட்ட வசதி கொண்டவை. இவை தவிர 65 பச்சிளம் குழந்தை ஊர்திகளும் இயக்கப்பட்டு வருகிறது. இந்த 108 ஆம்புலன்ஸ் இருக்கு இல்லையா, இந்த 108 ஆம்புலன்ஸ் எந்த கவர்மெண்ட் கொண்டு வந்தாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா நம்மளுடைய காங்கிரஸ் கவர்மெண்ட் தான் வந்து கொண்டு வந்தாங்க. சரிங்களா? காங்கிரஸ் கவர்மெண்ட் தான் கொண்டு வந்தாங்க. யார் கூட அலைன்ஸ் வச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா நம்ம திமுக கவர்மெண்ட் இருக்கு இல்லையா, டிஎம்கே கூட, திமுக கவர்மெண்ட் கூட அலைன்ஸ் வச்சு தான் அது கொண்டு வந்தது. திமுகவோட அப்போதைய எம்பியா யார் பதவி வகிச்சா அப்படின்னு சொல்லலாம், மருத்துவத்துறை அமைச்சராக யார் இருந்தாங்க அப்படின்னா ராமதாஸ் அவர்கள் தான் இருந்தாங்க. ராமதாஸ் அவர்கள் தான் இருந்தாங்க. அவங்க தான் வந்து இந்த 108 ஆம்புலன்ஸை கொண்டு வர்றதுக்கான முக்கியமான வந்து அறிக்கையை தாக்கல் செஞ்சு பார்லிமெண்ட்ல ஒப்புதல் வாங்கி இந்த கொண்டு வந்தாங்க.
108 ஆம்புலன்ஸ் வந்து யார் கொண்டு வந்தா அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, 108 அவசரகால ஊர்தி சேவை 2008ஆம் ஆண்டு செப்டம்பர் 15ஆம் தேதி மறைந்த முன்னாள் முதல்வர் கருணாநிதியால் தொடங்கி வைக்கப்பட்டது. இது தமிழக அரசு EMRI GHS என்ற தனியார் நிறுவனம் மூலமாக 108 அவசரகால சேவையை வழங்கி வருகிறது. பொதுமக்களுக்கு அவசரகால மருத்துவ சேவைக்காக 108 என்ற கட்டணமில்லா தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு 24x7 மணி நேரமும் இலவசமாக பயன்பெற்று வருகின்றனர். அடுத்து பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, பொற்பனை கோட்டை அகழ்வாய்வில் எலும்பு முனை கருவிகளும் தங்க துண்டும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதாவது புதுக்கோட்டை மாவட்டத்துக்கு அருகில் இருக்கக்கூடிய பொற்பனை கோட்டையில் நடைபெற்று வரும் அகழ்வாய்வில் எலும்பு முனை கருவிகளும் தங்க துண்டு இது ரெண்டுமே கண்டறியப்பட்டதாக சொல்லியிருக்காங்க. இதை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, இது வரைக்கும் கடந்த எப்பலேருந்து இது ஆய்வு தொடங்கப்பட்டது அப்படின்னா, தொழில் ஆய்வு கடந்த 2021லேருந்து தமிழ்நாடு திறந்தநிலை பல்கலைக்கழகம் சார்பில் அகழ்வாய்வு மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. 2023ஆம் ஆண்டு முதல் கட்ட அகழ்வாய்வு பணி தொடங்கப்பட்டது. இதில் 6 இதழ் கொண்ட தங்க மூக்குத்தி வந்து கிடைச்சிச்சு. எலும்பு முனை கருவிகளும் கிடைச்சிச்சு. கர்னீலியன் பாசி மணிகள் கிடைச்சிச்சு. சரிங்களா? இதில் மொத்தம் 533 தொல்பொருட்கள் வந்து முதல் கட்ட அகழ்வாய்வுல கிடைச்சது. 8 அடி சுற்றளவு கொண்ட வட்ட வடிவ செங்கல் கட்டுமானமும் கிடைத்தது. சரிங்களா? இது மட்டும் இல்லாமல் இரண்டாம் கட்ட அகழ்வாய்வு பணி எப்போ தொடங்குச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, 2024 மே 18 வந்து தொடங்குச்சு. இதில் 9 அகழாய்வு குழிகள் வந்து தோண்டப்பட்டன. இதில் வட்டச்சில்கள், கண்ணாடி மணிகள், கண்ணாடி வளையல்கள், மாவு மணிகள், கிறிஸ்டல் மணிகள், இரும்பு ஆணி, சுடும் மண்ணால் ஆன சக்கரம், அஞ்சன்கோல், செப்பு காசுகள், தேய்ப்புகள், அரைக்கல் அப்படின்னு சொல்லி எல்லாமே கிடைச்சிச்சு. இதுல செம்பிலான பொருட்கள் மட்டும் மொத்தம் 1743 தொல்பொருட்கள் வந்து கிடைச்சிருக்கு. சரிங்களா? இது மட்டும் இல்லாமல் மழை காரணமாக தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த அகழ்வாய்வு பணிகள் வந்து இப்போ திருப்பி தொடங்கியிருக்காங்க ஜனவரி 20ஆம் தேதியிலிருந்து. இதுல ஒரு அகழ்வாய்வு குழியில மட்டும் வந்து 192, 192, 196 சென்டிமீட்டர் ஆழத்துல ஒரு எலும்பு முனை கருவி ஒன்று கிடைச்சிருக்கு. இதனோட எடை வந்து 7.8 கிராம். இதோட நீளம் 7.4 சென்டிமீட்டர் விட்டமும் 1 சென்டிமீட்டரும் ஆகும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. சரிங்களா? அடுத்து நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, தேசிய அளவிலான ஜாதிவாரி கணக்கெடுப்பு தெலுங்கானா சட்டப்பேரவையில் வந்து தீர்மானம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. தேசிய அளவிலான ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்று வலியுறுத்தி தெலுங்கானா சட்டப்பேரவையில் ஒருமனதாக தீர்மானம் வந்து செவ்வாய்க்கிழமை நிறைவேற்றியிருக்கு. இந்த தீர்மானத்தை அறிமுகம் செய்து பேசிய முதல்வர் ரேவந்த் ரெட்டி, பட்டியலினத்தவர், பின்தங்கியவர் உள்ளிட்ட விளிம்பு நிலை மக்களின் நலனை மாநில அரசு பாதுகாக்கும் என உறுதியளிச்சிருக்காங்க. மேலும் மாநில அரசு அண்மையில் நடத்திய மாநில அளவிலான ஜாதிவாரி கணக்கெடுப்பு விவரங்கள் குறித்து அவையில் விவாதம் நடைபெற்றது. 2014ஆம் ஆண்டு பிரதமர் மோடி பதவியேற்ற பின்பு முதல் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தவில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுல முதல் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தின மாநிலம் எது அப்படின்னா பீகார் தான் ஜாதிவாரி கணக்கெடுப்பு வந்து நடத்தி முடிச்சிருப்பாங்க. சரிங்களா? ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினது வந்து பீகார். இப்போ வந்து தெலுங்கானா வந்து ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும் அப்படின்னு சொல்லி ஒரு தீர்மானத்தையும் கொண்டு வந்திருக்காங்க.
பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, தமிழக அரசு ஊழியர்களுக்கான ஓய்வூதிய திட்டத்தின் ஆராய குழு. பழைய ஓய்வு திட்டம் உட்பட 3 வகையான ஓய்வூதிய திட்டத்தை ஆராய தமிழக அரசு ஒரு குழு அமைச்சிருக்காங்க. இது யாரு கீழே அந்த குழு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, ஊரக வளர்ச்சித்துறை மற்றும் உள்ளாட்சித்துறை கூடுதல் தலைமைச் செயலாளரான ககன்தீப் சிங் பேடி அவர் தலைமையில தான் 3 பேர் கொண்ட குழு வந்து அமைச்சிருக்காங்க. இது 9 மாதத்துக்குள்ள வந்து அரசுக்கு வந்து பரிந்துரை செய்யும். அதாவது என்னன்னா அதோட ரிப்போர்ட் வந்து தாக்கல் செய்யும். அதாவது 2003ஆம் ஆண்டு ஏப்ரல் 1 முதல் மாநில அரசு பணியாளர்களுக்கு பங்களிப்பு ஓய்வூதிய திட்டம் வந்து அறிமுகப்படுத்தப்பட்டது. அதுக்கு அடுத்து மத்திய அரசு பணியாளர்களுக்கு வந்து தேசிய ஓய்வூதிய திட்டம் வந்து அறிமுகப்படுத்தப்பட்டது. இருப்பினும் மாநில அரசு பணியாளர்களுக்கும் தொடர்ந்து பங்களிப்பு ஓய்வூதிய திட்டமே தொடர அனுமதிக்கப்பட்டது. இதுல மாநில அரசு பணியாளர்களுக்கு 1/4/2003 முன்பு இருந்த திட்டத்தை செயல்படுத்த வேணும் அப்படிங்கிற கோரிக்கை வந்து சொல்லியிருக்காங்க. இப்ப நமக்கு என்ன ஒரு ஓய்வூதிய திட்டம் கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா, ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் தான் கொண்டு வந்திருக்காங்க. இப்ப 3 திட்டத்தையும் வந்து ஆராயணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு குழு போட்டிருக்காங்க. அதாவது பழைய ஓய்வூதிய திட்டம், பங்களிப்பு ஓய்வூதிய திட்டம், ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் ஆகிய 3 ஓய்வூதிய திட்டங்களையும் குறித்து விரிவான ஆய்வறிக்கை ஒன்று தாக்கல் செய்யறதுக்காக தான் வந்து நம்ம இப்போ வந்து ஒரு குழுவை போட்டிருக்கோம். யார் தலைமையில் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, ஊரக வளர்ச்சித்துறை மற்றும் உள்ளாட்சித்துறை கூடுதல் செயலாளரான ககன்தீப் சிங் பேடி அவரோட தலைமையில வந்து இப்போ அந்த குழுவை வந்து போட்டிருக்கோம். ரொம்ப முக்கியமான ஒன்று, சரிங்களா? அது ஞாபகம் வச்சுக்கோங்க. ரொம்ப முக்கியமான ஒரு செய்தி. சிக்கிம் மாநிலம் உயரமான மலைப்பகுதியில் இந்திய இராணுவத்தின் திரிசக்தி படைப்பிரிவின் நேற்று போர் பயிற்சியில் ஈடுபட்டனர். அப்போது பினக்கா ஏவுகணை இலக்கை நோக்கி ஏவப்பட்டது. இதுதான் அந்த படம், ஓகேங்களா? மந்திரி சூரியகர் யோஜனா. இந்த சூரியகர் யோஜனா அப்படிங்கிறது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, வீட்டோட மேற்கூரையில வந்து சூரிய தகடுகள் எல்லாம் பதிச்சு அதன் மூலியமா வந்து 300 கிலோவாட் வரைக்கும் வந்து சூரிய மின்சக்தியை வந்து பயன்படுத்துறது, சரிங்களா, எடுத்துக்கிறது அப்படிங்கிறது தான் இந்த யோஜனா. இப்போ சமீபமாக ஜனவரி 2024 வந்து இது அனௌன்ஸ்மெண்ட் பண்ணப்பட்டது. பிப்ரவரி 2024 வந்து இது செயல்பாட்டுக்கே கொண்டு வந்துச்சு, சரிங்களா? செயல்பாட்டுக்கே கொண்டு வந்துட்டாங்க. இதுல 8.4 லட்சம் பயனாளிகள் வந்து இருந்திருக்காங்க. நாடு முழுவதும் 8.46 லட்சம் பயனாளிகள் குடும்பங்கள் சூரிய மின் வசதி மூலமா பயன்பெற்றிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது இப்ப என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, 2024 மார்ச்சுக்குள்ள 1 கோடி குடும்பங்களுக்கு சூரிய மின் வசதியை இலக்கா வந்து நிர்ணயிச்சிருக்காங்க. சூரிய மின்சக்தி வசதிகளை வந்து கொண்டு போறதுக்கான இலக்கா சொல்லியிருக்காங்க. 2024 மார்ச்சுக்குள்ள 1 கோடி பேருக்கு வந்து இந்த வசதியை வந்து ஏற்படுத்த போறதா சொல்லியிருக்காங்க. இந்தியாவின் முதல் வெள்ளை புலி வளர்ப்பு மையம் எங்க இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, மத்திய பிரதேச மாநிலத்தில் இருக்கக்கூடிய ரேவார்ல தான் இருக்கு. இதுக்கு யார் அனுமதி கொடுத்திருக்காங்க அப்படின்னா, சென்ட்ரல் ஜூ அத்தாரிட்டி, அதாவது வன பாதுகாப்பு சட்டம் இருக்கு இல்லையா, வன பாதுகாப்பு மையம் இருக்கு இல்லையா, 1992 இது உருவாக்கப்பட்டது. இவங்க தான் வந்து இதுக்கு வந்து அனுமதி கொடுத்திருக்காங்க. இதோட ஹெட் குவார்டர்ஸ் எங்க இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, நியூ டெல்லியில இருக்கு, சரிங்களா? இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. சென்ட்ரல் ஜூ அத்தாரிட்டி 1992 வந்து தொடங்கப்பட்டது. இதுதான் வந்து வெள்ளை புலி வளர்ப்புக்காக வந்து அனுமதி கொடுத்திருக்காங்க. இது ஞாபகம் வச்சுக்கோங்க.
இந்தியாவின் மிகப்பெரிய பச்சை அமோனியா ஆலை எங்கே அமைக்கப்பட அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா போபாலில் இருக்கக்கூடிய ஒடிசால தான் வந்து இது அமைக்க போகிறாங்க. போபல்பூர் ஒடிசால தான் இதை அமைக்க போகிறாங்க, பச்சை அமோனியா ஆலை. ஓகேங்களா? அடுத்து பெல்ஜியத்தோட பிரைம் மினிஸ்டரா, அதாவது பிரதம மந்திரியா யாரை நியமிச்சிருக்காங்க அப்படின்னா பார்ட்டி டி வெவர் அப்படிங்கிறத வந்து நியமனம் பண்ணியிருக்காங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பெல்ஜியத்தோட பிரதமர். ஓகேங்களா? பார்ட்டி டி வெவர். மால்டீவ்ஸ் இந்தியா இது ரெண்டுக்கும் இடையான கூட்டு ராணுவ பயிற்சி நடக்குது. இது எத்தனாவது கூட்டு ராணுவ பயிற்சி அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 13வது கூட்டு ராணுவ பயிற்சி. இதுக்கான பேர் என்ன அப்படின்னா எக்குவரின் அப்படின்னு சொல்லி பேர். சரிங்களா? அப்ப மால்டீவ்ஸ் இந்தியாவுக்கான கூட்டு ராணுவ பயிற்சிக்கு பேர் என்ன அப்படின்னா எக்குவரின். அடுத்து பார்க்க போகிறது என்னன்னா மிசிபிகி 6 செயற்கைக்கோள் யார் லான்ச் பண்ணா அப்படின்றது. சரிங்களா? யார் லான்ச் பண்ணா அப்படின்னா ஜப்பான் தான் லான்ச் பண்ணாங்க. இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. மிசிபிகி 6 செயற்கைக்கோள் யார் லான்ச் பண்ணாலும் ஜப்பான். ஓகேங்களா? Thank you.